Hi friends, welcome to SAVS Family. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் காலையில் இட்லி தோசைக்கு ஆரம்பித்து மத்தியானம் சாப்பாட்டுக்கும் சரி, நைட்டு சப்பாத்தி பூரிக்கெலாம் ஒரே குழம்பு பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு செய்ய போகிறோம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். 3 வேளைக்கும் ஒரே குழம்பு, ரொம்ப சிம்பிளாக, அதே மாதிரி சாப்பிட்டதுக்கப்புறமும் டேஸ்ட்டு நாக்கிலே இருக்கிற மாதிரியான ஒரு குழம்பு செய்ய போகிறோங்க. வாங்க இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் குக்கிங் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாம். கல்பாசி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். சின்ன துண்டு பட்டையை ஒரு 3 பட்டை அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். 4 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அன்னாசிப்பூ எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா பொருளையுமே எண்ணெயில் சேர்த்துடலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா நைஸாக கட் பண்ணியிருக்கோம். அதை இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. அந்தளவுக்கு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதையும் அப்படியே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா 4 மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி நைஸாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இதை அப்படியே சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி சேர்க்குறப்போ நல்லா கிரேவி நல்லா திக்னஸாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. இது தூளோட பச்சை வாசனைலாம் போகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது அடுப்பு அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம தேங்காய் அரைக்கிறதுக்கு என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அரை மூடி அளவுக்கு தேங்காயை நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காயை சேர்த்தாச்சு. இதில் 10லேருந்து 12 பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு தோல் நீக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நல்லா ஒரு பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பட்டை, ஒரு 4 கிராம்பு, இந்த அளவுக்கு சேர்த்தா சரியாக இருக்கும். ரொம்ப சேர்த்தோம்னாலும் வாசனை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். இந்த கசகசாலாம் சேர்க்குறப்போ வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். பட்டாணி வந்து பார்த்தீங்கன்னா காஞ்ச பட்டாணி தான் நான் நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ அதை இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பச்சை பட்டாணி கிடைச்சா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் இது கூடவே. இதில் ஒரு 2 உருளைக்கிழங்கு, அதாவது 1/4 கிலோ இருக்குங்க, தோல் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோட சேர்த்துக்கலாம்.
நம்ம அரைச்ச தேங்காய் விழுது இதோடு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நம்மளுக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இது ஒன்றாவே நம்ம குழம்பெல்லாம் கூட்டி இதே மாதிரி கலந்து வச்சு செய்கிறப்போ டைமும் ரொம்ப நம்மளுக்கு மிச்சமாகும், சீக்கிரமாக முடிஞ்சிடும் வேலை. இப்போ உப்பு எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கரை மூடி 3 விசில் விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பட்டாணி ஊற வச்ச பட்டாணி அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வெந்துருங்க. இப்போ பாருங்கள், 3 விசில் விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ப்ரெஷரும் அடங்கிருச்சு. இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடியாக இருக்குது. பட்டாணியிலும் நல்லா வெந்திருக்கு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லித்தழையும் தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மணமான உருளைக்கிழங்கு பட்டாணி குழம்பு ரெடியாக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். 3 விசில் விட்டு டக்குன்னு இறக்கிடலாம். காலையில் ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் ஒரே குழம்பு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான குழம்புன்னு சொல்லலாம். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டதுக்கு அப்புறமாவும் நாக்கிலே டேஸ்ட் நிற்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.